மயிலாடுதுறையில் சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு முகாமை மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் துவக்கி வைத்தார். பக்க விளைவு இல்லாத சித்த மருத்துவம் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கி கூறப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மாயூரம் லயன் சங்கம் மற்றும் ஆதி சித்தா கிளினிக் சார்பில் சித்த மருத்துவ விழிப்புணர்வு முகாம் இன்று நடைபெற்றது. முகாமை மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராஜகுமார் திறந்து வைத்தார். முகாமை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக சித்த மருத்துவ உடல் பரிசோதனை செய்யப்பட்டது. சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் மூலிகைகள், குளிகைகள், அரிஷ்டங்கள் குறித்து காட்சிப்படுத்தப்பட்ட பொதுமக்களுக்கு விளக்கமாக எடுத்து கூறப்பட்டது. ஆங்கில மருத்துவம் போன்று இல்லாமல் பல்லாயிரம் வருடங்களாக தமிழர்கள் பயன்படுத்திய சித்த மருத்துவத்தை உபயோகப்படுத்துவதால் பக்க விளைவுகள் இன்றி நோய்களிலிருந்து விடுபடலாம் என விளக்கமாக எடுத்து கூறப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பரிசோதனை செய்து கொண்டனர்.
சார் பக்கத்தில் வாங்க சார். நீங்கள் பக்கத்தில்.
என்ன மணியண்ணா?
ஓகே.